Hi friends, welcome to V R channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சாரியோட ஓரம் எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு சாரீ எடுத்து வச்சுருக்கேன். அந்த சாரியில் அவங்க பார்த்திங்கன்னா நடுவில் ஓட்டோட்டையாக கொடுத்துருப்பாங்க. அதாவது சாரீக்கும் ப்ளவுஸுக்கும் நடுவில் ஒரு சின்ன ஓட்டோட்டையாக இருக்கும். அந்த அந்த இதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் மடிச்சடிக்கிறதுக்கு நம்மளுக்கு சௌரியமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா இப்போ வச்சு லைட்டாக கட் பண்ணிவிட்டு அப்படியே இழுத்தீங்கன்னா அப்படியே ஓப்பன் ஆகும். அந்த மாதிரி பண்ணால் கொஞ்சம் வந்து அதிகமாகவும் கம்மியாகவும் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து பொறுமையாக கத்திரியில் கட் பண்ணுறேன், ஒரே மாதிரியாக வரணுங்கிறதுக்காக. இப்போ பாருங்கள், சாரீ ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டேன் நான். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உள் பக்கம், இது வந்து வெளி பக்கம். இப்போ வந்து நம்ம உள் பக்கம் தான் வச்சு அடிக்க போகிறோம். ஃபஸ்ட் அந்த ஏதாவது சுருக்காக இருந்தால் அதை வந்து நிமித்தி விட்டுருங்க. நிமித்தி விட்டுட்டு முதல்ல ஒரு மடி மடித்து இன்னொரு ஒரு மடி மடிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும், நீட்டாகவும் இருக்கும். சாரீ அந்த நூலும் பிரிஞ்சு வராது. அதனால் அப்படி மடித்து நம்ம முன்னாடி எப்போவுமே ஒரு நாட் போடுற மாதிரி நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதே மாதிரி ம கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து அப்படியே எல்லா பக்கமும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. சாரீ ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிடுங்க. நீங்கள் லைட்டாக சாரீ எடுத்து பிடிச்சாவே போதும், அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக மடக்கி கொடுக்கும். நீங்கள் அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நான் லைட்டாக தான் இழுத்து பிடிக்கிறேன். அப்படியே மடிப்பு வருது பாருங்கள். நான் அப்படியே மடக்கி அப்படியே அடிச்சிடுறேன். ஒரே மாதிரி ஈவனாக வருது. இப்போ வந்து நம்ம முடிக்க போகிறோம். முடிக்க போகும்போது அதே மாதிரி நாட் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.